நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாம யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்ட நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசுளமேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் அமாவாசை. இன்னைக்கு காலையில தான் பிறக்குது. இன்னைக்கு முழுதும் அமாவாசை இருக்கு. அதனால இன்னைக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுக்கலாம். அதே மாதிரி முன்னோர்களுக்கு இன்னைக்கு வழிபாடு செய்யலாம். அதுவும் அமாவாசை நாட்களில் பித்ருதானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிவ சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரும்போது கண்ணூறு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு செய்யலாம். அதாவது ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் இன்றைய தினம் அமாவாசை நாட்களில் ஒன்பது தேங்காய், இந்த பாதி மூடி இருக்கு இல்லையா, அஞ்சு தேங்காய் வாங்கி ரெண்டா உடச்சி கூட போடலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் இன்னைக்கு பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தால் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரியும். அதே மாதிரி அனுகூலம் நிறைய இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள்லாம் இன்னைக்கு நம்ம பெருமாள் கோவில், பெருமாள் கோவில்னா ஸ்ரீரங்கம், அதே மாதிரி திரு திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீராக பெருமாள், அதே மாதிரி பார்த்தசாரதி பெருமாள், இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று இரவு தங்கி காலையில் எழுந்து வெள்ளை குளிச்சுட்டு வெல்லம் வாங்கி அந்த குளத்துல கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை தரிசனம் செய்து வந்தால் திருமண தடை விலகும். போய் பாருங்க, மாசம் மாசம் அமாவாசை முன்னால் இரவு, அன்னைக்கு இரவு அமாவாசை இருக்கணும். அப்ப காலையில பிறக்குதுன்னா காலையில போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நைட்டு தங்கிட்டு காலையில எழுந்து வந்துருங்க. சரிங்களா? நம்ம இப்ப கோச்சாரத்தை பார்ப்போம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் புத பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்குதான் இருக்கிறார். சரி, இப்பொழுது நம்ம ராசி பலனுக்குள் செல்வோம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரே ஒரு எலும்புச்ச கனியை மட்டும் பாக்கெட்ல வச்சு கொண்டு போங்க. திதி கொடுக்க முடியாதவர்கள் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் இன்னைக்கு வாங்கி கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்பாடு இருக்கட்டும். புதிய முயற்சியில சூழ்நிலை அறிந்து சிந்தித்து செயல்படுங்க. தற்பெருமை சார்ந்த சிந்தனைகள்லாம் குறைத்து கொள்ளுங்கள். பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்க. சமூக பணிகள்ல மாற்றமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. திசை இசை மேற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் தட்டி கொடுத்து செயல்பாடு இருக்கட்டும். பரணி நட்சத்திரம் புரிதெல்லாம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வரவும் இருக்கும், செலவு நிறைய இருக்கும். இன்னைக்கு வரவு வந்து கொஞ்சம் இருந்தாலும் செலவு அதிகரிக்கும். அதனால இன்னைக்கு செலவு செய்யும் போது தேவை தேவையற்றதை அறிந்து செயல்பாடு இருக்கட்டும். பிள்ளைகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கால்நடை துறையில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு கவனத்தோட இருங்க. உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். நினைத்த வேலையை செய்து முடிப்பதில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நிதானம், பொறுமை இன்னைக்கு தேவை. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றமான நாளாக இருக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். எந்த முயற்சி செய்தாலும் இன்னைக்கு சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சேமிப்பு அதிகரிக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவாக உங்களுக்கு இருப்பார்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. இழுபறியான சில செயல்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாள், நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அடுத்த மொழி சார்ந்த மக்கள் மூலம் ஆதாயம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்லுங்கள். சிறுதூர பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான செயல்பாட்டுல தெளிவுகள்லாம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்னைக்கு உயர் அதிகாரி ஆலோசனை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்த. புனர்பூச நட்சத்திரக்காரர் ஆதாயம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள்லாம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வேலையிலையும் சரி, நீங்க சொந்தமா நீங்க வேலை செய்யறீங்கனாலும் சரி, அதுல நல்ல ஒரு உயர்வுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படும். குடுக்கல் வாங்கல ஆதாயம் அதிகரிக்கும். வெளியூர் செயல்ல, வர்த்தக செயல்ல, இப்போ இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்க, சிறப்பா இருக்கும். உங்களுடைய பேச்சு, பேச்சுன்ற போது சில பேர் விளையாட்டா பேசுவாங்க. அந்த விளையாட்டா பேசும்போது வினையாயிடும். அதெல்லாம் இன்னைக்கு குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வழக்கு சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் விழிப்புணர்வோட இன்னைக்கு செயல்பாடு இருக்கணும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்றவங்களாம் விட்டு கொடுத்து இன்னைக்கு செல்லுங்க. உடல்ல ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பொழுதுபோக்கு செயல்பாட்டுல விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நிதானம், கனிவு தேவையான ஒரு நாள். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடும், இன்னைக்கு அமாவாசை இல்லையா, ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வோடு இன்னைக்கு இருக்கணும். இன்னைக்கு உத்திர நட்சத்திரக்காரர் தான் சந்திராஷ்டமம் இருக்க, கவனமா இருங்க. அஸ்தம் நட்சத்திரம் உடல்ல ஒரு சோர்வு இருக்கும். சித்திரை நட்சத்திர சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வேலையில் தவறிய சில வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும், ஆதரவும் இன்னைக்கு இருக்கும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். ஆடம்பரமான பொருட்கள் மீதான ஈர்ப்புகள்லாம் அதிகரிக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் ஈடேறும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள்லாம் கிடைக்கும். இன்னைக்கு மனதில் இருந்து வந்த ஒரு விதமான பயம்லாம் விலகும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயின் மூன்றாம் நட்சத்திரம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி நட்ச சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். விசாகம் நட்சத்திரக்காரர் தன வரவுகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் மூலம் நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொலைபேசி வழியாக கூட இன்னைக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம். சேமிப்பு விஷயத்துல ஆலோசனைகள் கிடைக்கும். அதே மாதிரி போட்டி தேர்வுகளில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் வழியில ஒத்துழைப்பு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல முயற்சிகள்ல முன்னேற்றமான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பலம் என்ன, பலவீனம் என்ன, அதையெல்லாம் இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். அதன்படி நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். மனுஷ நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் கற்பனை கலந்த உணர்வுகள் நிறைய கற்பனையிலேயே வண்டி ஓட்டுவாங்க இவங்கெல்லாம். சில சில பேரெல்லாம் இருக்காங்க, அப்படி பண்ணிடணும் இப்படி பண்ணிடணும் கோடி கோடியா சம்பாரிச்சிடணும்னு அது கற்பனையிலே ஓடும். அந்த மாதிரி இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். வழக்கு தொடர்பான விஷயத்துல மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்க, சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல நிதானத்தை காட்டுங்க. தந்தையால் அனுகூலம் இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சிறிய தடை ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களை மனமிட்டு பேசுங்க. அதன் மூலம் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கு ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனை மன தெளிவை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமில்லாத தன்மையெல்லாம் விலகும். சமூக பணி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகள்ல சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்கள்ல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரம் ஆர்வமின்மையான ஒரு தன்மை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எழுத்து துறை சார்ந்த ஒரு துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு செல்லுங்க, சிறப்பா இருக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. திடீர் எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு இருக்கும். அதே போல நீங்க எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்திகளும் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்துல மட்டும் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்ல ஒரு அசதியும் இன்னைக்கு இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். கோப உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மனசுல ஒரு புதுவிதமான இலக்குகள் ஏற்படும். சூழ்நிலை அறிந்து பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தருணமும் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. அதிசய திசை வடக்கு திசை, அதிசய எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.